உப்பு போட்டு தரவா?
ஹாய் ஹலோ வியூவர்ஸ், இன்னைக்கு வீடியோ நம்ம இங்க இருந்து ஸ்டார்ட் பண்றோம். என்ன பாப்பா இது?
கடலைக்கொட்டை,
கடலக்கொட்டை. நெக்ஸ்ட் இங்க பாருங்க திராட்சை.
பாதாம். மந்த் எண்ட் இல்லையா, எல்லாம் க்ளோஸ் பண்ணிடணும். ப்ரொவிஷன்ஸ் எல்லாமே ப்ரொவிஷன்ஸ் எல்லாமே ஸ்டாக் க்ளோஸ் பண்ணிக்கணும்.
மந்த் என்ன? ஆஹா ஓகே.
என்னென்ன இருக்கோ எல்லாம் யூஸ் பண்ணிக்கணும். சால்ட் போடவா பாதாமுக்கு? சால்ட்,
ஏன் சால்ட்டு வேணாம், ஒன்றும் வேணாம், சும்மா எல்லாத்தையும் சால்ட் போட்டு சால்ட் போட்டு தான் எனக்கு கிட்னி ஸ்டோனே வந்திருக்கிறது.
சக்கரை போடவா?
ஆ சக்கரை போட்டு வறுத்து வை.
சீ, No sugar, No sugar.
ம். ah. அதுக்குன்னு உப்பு போட்டுரு, அள்ளி உப்பும் காரத்தூள் போட்டுரு, நல்லா வெயிட். நான் நான் ஏய் மாதிரி
பேசாத, ஜாஸ்தி ஜாஸ்தி பேசாத. சரி, நீ தைரியமான ஆள் தானே, இதை எடுத்து வச்சுக்கோ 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 ப்ளீஸ்.
நான் எனக்கு அதை வாயில வச்சிரு, சுட்டுருட்டோம். ஏய் அங்கே போய் ஆகிற வேலையை பாரு.
ஆவர வேலை பாரு, நீ எதுக்கு இதுல கை வைக்கிற?
பாதாம் எடுத்து சாப்பிட்றேன். இன்னும் கொஞ்சம் வறுக்கணும்.
அவ்வளவுதான், பத்தின்னு இல்லைன்னா.
ஏய் இன்னும் கொஞ்சம் வரு.
இங்க பாரு, பாதாம் இப்படி உடஞ்சிருச்சுன்னா ஃபுல்லா ஃப்ரை ஆயிடுச்சுன்னு அர்த்தம்.
ரொம்ப இதாவே இருக்கு, கடிச்சா அப்படியே மொறு மொறுன்னு வரணும்.
நீ பெரிய செஃப்பா இருந்தா நீயே வந்து பாரு.
கமெண்ட்ல சொல்லுங்க நான் நான் சொல்றது கரெக்டா இல்லையான்ட்டு.
ஏங்க ஒய்ஃப் சொன்னா கரெக்டுங்க.
ஆ வாய் சொன்னா கரெக்டா.
ஆமா, அது எல்லா ஹஸ்பண்டுக்கும் தெரியும்.
தலையெழுத்துறா சாமி. சரி,
ஒரு சைடு வச்சு சாப்பிடுறா. உன்னை யார் இவ்வளவு பழம் வாங்கிட்டு வர சொன்னது?
நீ சாப்பிடணுமே. அப்புறம் ஆப்பிள் வாங்கிட்டு வந்தேன், அதை எங்க காணோம்? பேக் பண்ணிட்டியா? ஆப்பிள் கொஞ்சம் விட்டா பேக் பண்ணிடுவாங்க. அது போய் அப்படியே கம்பெனியில் ஒழிச்சு ஒழிச்சு சாப்பிட்றது.
ஒளிச்செல்லாம் வச்சு சாப்பிட மாட்டேன், ஓப்பனா தான் சாப்பிடுவேன்.
உன் ஃப்ரெண்ட்ஸ் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம்.
எல்லாருக்கும் தெரியுங்க.
ஆஃபீஸில் போயிட்டு பேக்குள்ள வச்சிடுறது, அப்படியே கை விட்டு அப்படியே மெதுவாக ஒழிச்சு ஒழிச்சு சாப்பிட்றது.
நீ பார்த்த
நான் பார்த்தேன். ம்
டிவி ஆஃப் பண்ணு.
டிவி வேணா ஆஃப் பண்ணு, நீ போய் அந்த போய் ஆஃப் பண்ண போ.
ம், நான் பட்டு பாத்திரம் எல்லாம் கழுவணும் போ.
நீ போய் ஆஃப் பண்ணிட்ட போ. போப்பா. சொல்ற வார்த்தையே கேட்கறது இல்லைங்க, ஏன்னா பண்றதுனே தெரியல. என்ன இருக்குன்னு பாருங்களா கள்ளவோட. பாப்பா எழுந்துரு போய் அங்க சும்மா உட்காராத. எழு. இப்ப நீ எழுறியா இல்லையா? இப்ப நான் இங்க வேற ஏதாவது பண்ணி வச்சிருவேன்.
நீ கிச்சனை விட்டு வெளியே வா ஃபர்ஸ்ட். நீ கிச்சனுக்குள்ள என்ட்ரியே இல்ல. நான் போர்டு வச்சிருவேன் அப்புறமா. அந்நியர்கள் உள்ளே நுழையக்கூடாது.
இப்ப நீ எழுத வரலன்னா இங்க நான் ஏதாவது பண்ணி வச்சிருவேன்.
நீ கிச்சனை விட்டு வெளியே வா ராசா.
ஏய் வெளிய வா, கிச்சனை விட்டு
முடியாது.
போப்பா.
ஏய், என் கள்ள கொட்டு வர என் கண் மண்டி வச்சு எடுத்து எடுத்து சின்ன சின்ன எனக்கு வயிறு வலிக்குதுமா. என்ன தேடுற என் பேக்ல, லஞ்ச் பேக்ல?
வாஷ் பண்ண வாஷ் பண்ண
ஏய், கரெக்டா இருக்கு. நான் தட்டு தட்டு நல்லா தான் இருக்கு.
உன்னையும் அடி வெளுத்துருவாங்க.
பாட்டு ஒண்ணு பாடு அப்படியே. அம்மம்மா இருக்கட்டும்,
நான் எம்ம சுஸ்தா வந்து உன்ற இது எங்க அம்மா பாத்துட்டு தான் இருக்காங்க.
பார்க்கட்டும், கமெண்ட்ல சொல்லிட்டோம், அப்பதான் நான் ஒத்துக்குவேன். கரெக்டா இருக்குவா.
கிச்சன் விட்டு வெளியே போ. Get lost from my kitchen.
தட்டினே ஒரு நாலு வீட்டுக்கு போனா விதவிதமா சோறு கிடைக்கும்.
நான் செஞ்சு போடுறேன் உனக்கு சோறு. வெளியே வா.
நான் வந்து உனக்கு தான் சொல்றேன், நீ தான் தட்டின்னு இருக்கிற.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி எல்லாம் சொல்றாங்க. நான் பாவமா மூஞ்சி வச்சுக்கிறேன்.
ஒன்னும் அழுவாத ஃப்ரெண்ட்ஸ், நீ
அழுகெல்லாம் வரல.
வராது.
போ. நான் என்ன அழணும்?
இப்ப நம்ம வீடியோ பாக்குறது இல்ல, லைக் போடுறது இல்ல யாரும். நம்ம அடிச்சுக்கிட்டா ஒருவேளை எல்லாரும் அதிகமா விரும்பி இல்ல, நம்ம அடிச்சுக்கினா தான் பாத்துக்க பாப்பாங்க நிறைய வியூ.
எல்லாம் ஒரு நாள் மாறும். வா, நான் உன்னை நாலடி அடிக்கிறேன், நீ ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிடு. நான் வந்து உன்னை ஓடி வந்து பாக்குறேன், சரியா?
அப்பதான் நல்லா வியூஸ் போகும். ஓய், இவங்க நல்லா அடிச்சுக்கிறாங்கன்னு லைக் போடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
இது சாப்பிட உனக்கு என்ன
ஆனா எனக்கு வேணாம் பசங்க, போதும்.
தங்கம்? இது டஸ்ட்பின் ஒண்ணு வருது.
ஏய் சும்மா கொடுக்காத பாவம்.
இது என் பெரிய டஸ்ட்பின்.
ஏய் சும்மா இரு, வேணாம், ஸ்வீட் வேணாம்.
பட்டு
ஆல்ரெடி கேக் கொடுத்துருக்கு, வேணாம்.
பட்டு பட்டு தங்கம் வந்துடுடி, என் ஜுவல்லரி வந்துடுடி, வா. ஜேஜி பிரசாத், ஏய் சாமி இருக்குப்பா, கொஞ்சமா சாப்பிடு.
கொஞ்சமா கொடு, ஜாஸ்தி கொடுக்காத.
வா வா
ஆல்ரெடி முடி கொட்டுது ஃபுல்லா.
வாடி அம்மா. இந்த ஸ்வீட் சாப்பிடு. முஞ்சி பட்டுடி ஸ்வீட்டுடா. இங்க பாரு மம்மி, நெய் நெய் போட்டுருக்காங்க. ரொம்ப தங்கம்.
தங்கம் முடி கொட்டுதுடா,
இங்க வா, இந்தா இந்தா. வாடி அம்மா, வாடி.
வேணாம், உள்ள போ,
டேய், ஒரே வாய் இரு பாவம். ஜேஜி சாமி, ஜேஜி மட்டும் சாப்பிடு.
போதும்.
அவ்வளவுதான், அதுக்கு மேல தரமாட்டேன்.
ம்
டேய் தங்கம், நான் போறேன்.
எனக்கு நீ பட்டு பட்டு பட்டுனாலும் எனக்கு கேக்குது.
உஜ்ஜி வந்துடுடி, எங்க அம்மா வந்துரு. வா சாமி, வா வந்துடுடி, வா இங்க வா, இங்க வா, ஏறு வா. சோஃபா மேல உட்காந்துக்கோ, வா மாமா கிட்ட உட்காந்துக்கோ, வா. ஏறு ஏறு, உட்கார் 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 உட்கார்.
பட்டு ஜம்ப், வெரி குட். ஓகே, இந்த வீடியோ நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே, பாய்.
ஹே தங்கம் சாப்பிட்டுடுச்சு.
சாப்பிடுச்சா? ஓகே, வீடியோக்கு பாய் சொல்லிடு.
பாய். என் பட்டு பேக் பாரு.
டாடா. தங்கம்
ரேட்டிங் ஃபார் my பட்டு பேக்.
பட்டு இங்க பாருடா.
தங்கம் அங்க பாரு சாமி, திடீர் சாமி. மணி.